அம்மா.
சொல்லு பாப்பா.
என்ன பண்ணுறீங்க?
பூ கோர்க்கிறேன்.
அம்மா, பூ கோர்க்கிறது ஊசியில் தானம்மா கோர்ப்பாங்க.
ம்.
நீ என்னம்மா குச்சியில் கோர்த்துட்டு இருக்கிற?
நம்ம வீட்டில் ஊசி தேடி பார்த்தேன் பாப்பா, கிடைக்கல.
ஆ.
அப்புறம் சரி இருக்கிறத வச்சு செய்வோம், இது செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சேன்.
ம். ம்.
அது ஒர்க்கவுட் ஆகுது, செய்யலாம்னு கோர்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
தென்னை ஊசி வச்சு தென்னங்கோல் கோல் ஊசி இதை எடுத்து.
அம்மா, அதில் எப்படிம்மா நூல் கோர்த்தீங்க?
ம். ம் கோர்த்து இருக்கிறத வச்சு செஞ்சு பார்க்கலான்னு செய்கிறது தான் பாப்பா, ஒரு முயற்சி தான்.
ம், சூப்பர்மா. அந்த நூல் கோர்த்ததை காமிம்மா.
இந்தா அப்படி தான் கோர்த்துக்கிறேன். ஊசி கோர்க்கிற மாதிரியே தான், ஊசியில் கோர்க்கிற மாதிரியே தான்.
எவ்வளோ பூ கோர்த்துருக்குறீங்க காமிங்க.
இந்தா.
தூக்கி காமிங்கம்மா. அவ்வளோ பூ கோர்த்துட்டிங்களா?
ம்.
சூப்பர்மா. எப்படிம்மா இவ்வளோ நேட்டிவிட்டியாக நீங்கள் யோசிக்கிறீங்க? புதுசு புதுசாக யோசிக்கிறம்மா நீங்கள்.
ம்.
நீ மட்டும்தாம்மா இப்படியெல்லாம் யோசிக்கிற. சோ சாமி.
யாரை போய் கேட்க முடியும்? நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சு பார்க்கலாம் ஒரு முயற்சி பண்ணினேன்.
ம்.
சரி அது கோர்க்கலான்னு கோர்த்துக்கிட்டு இருக்கிறேன். கோர்க்க முடியுது அதில், அதனால கோர்க்கிறேன்.
ம் ம். எல்லா விஷயத்துலையும் எதையோ ஒன்று புதுசாக யோசிச்சு போடுறியாம்மா.
ஆமாம், ஏதோ ஒன்று முயற்சி பண்ணி பார்க்கணும்.
ம்.
எதுவுமே இல்லைன்னு நம்ம உக்காந்துட்டு கூடாதுல்ல.
ம்.
முயற்சி பண்ணுவோம், கோர்த்து பார்ப்போம்னு பார்த்தேன்.
ம். ம்.
எதுவுமே பாப்பா இல்லைன்னு உக்காரக்கூடாது.
ம். ம்.
இருக்குதா அதை முயற்சி பண்ணி பார்ப்போம், அதை செய்வோம்னு நம்ம செய்யணும்.
ம். ம். ம்.
அதுதான் ஒரு முயற்சிக்கு அர்த்தம்.
ம்.
இல்லையே நம்ம வீட்டில் இப்போ ஊசி இல்லையே, நம்ம எப்படி கோர்ப்போம், என்ன பண்ணணும்னு இருந்தால் அது நம்ம அதை செய்யவே முடியாது.
ம். ம். ம்.
அதை பொரிச்ச பூ நம்ம பொரித்து நம்ம வச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
அது இப்படி ஐடியா பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு ஒன்று எடுத்து ஐடியா பண்ணி கோர்த்து தான் பார்க்கலான்னு கோர்த்தேன்.
ம்.
ம்.
சரி, எப்படி தென்னங்குச்சியில் வந்து நீ நூல் கோர்த்த? எந்த மாதிரி கோர்த்த?
இதா இப்படி குச்சியை த கொஞ்சம் எடுத்துக்கணும், தலை குச்சை இப்படி எடுத்து இப்படி ஊசி வச்சு இந்த நூலை வச்சு இப்படி ஒரு அமுத்து அமுத்தி அது ரெண்டாக இப்படி இதாகக்குள்ள அதில் கோர்த்து பூவை தான் இப்படி தான்
ம். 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 ம்.
இப்படி தான் கோர்க்கணும். அதுதான் கோர்த்தாச்சு. ம், கோர்த்துட்டேன்.
இருக்கிறத வச்சு அனுசரித்து குடும்பம் கொண்டு வரணும்.
அம்மா, பூவெல்லாம் கோர்த்து முடிச்சிட்டியா?
ம். போத்தாச்சு. இன்னும் ரெண்டு பூ போயிடுச்சு. இந்தா. பூ கோர்த்துக்கிறேன்.
இவ்வளோ பூ கோர்த்துருக்குறீங்க தென்னங்குச்சியை வச்சு.
ம். ம்.
சூப்பர்மா.
இல்லைன்னு வீட்டில் இல்லைன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு நீங்களும் அதை நல்லா யோசித்து நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கும் ஒரு ஐடியா புரியும். ஒரு ஐடியா செய்யலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு செய்யலாங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கும் புரியும்.